அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ இருந்து கொண்டிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவதற்குள் சிம்மராசினியர்களில் ஆண்டியையும் அரசனாக்க போகும் ராகு கேது. இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பு சிம்மராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ராகு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு, எட்டாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு பயிற்சியாகி கும்பராசியில் சனி பகவானோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். கேதுவை பொறுத்தவரை ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சிம்மராசி அன்பர்களுக்கு களத்திரஸ்தானம் எனப்படும் கும்பராசியில் சனி ராகு சேர்க்கை ஏற்படுகிறதுங்க. ஜென்ம ராசியில் கேது, ஜாதகத்தில் ஏழாம் இடம் கணவன் மனைவி இடையே ஏற்படும் பரஸ்பர அன்பும் அந்யோன்யம் ஒற்றுமை, உடலுறவு ஆகிய அம்சங்களை குறிக்கிறதுங்க. அந்த இடத்தில் தற்போது ராகு அமர்ந்திருப்பது என்பது நல்ல ஒரு கிரக சஞ்சாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம புத்திரஸ்தானத்திற்கு களத்திர காமஸ்தானமாகிய ஏழாம் இடத்திற்கு நெருங்கிய தொடர்புகள் இருக்கு என்பதை பழைய பண்டைய நூல்கள் விவரிக்கிறதுங்க. இதனால் திருமண வாழ்க்கையில் சிம்மராசினியர்களான உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்குங்க. மனநிறைவிற்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இடம் மிக மிக முக்கியமானதுங்க. வரும் இந்த இரண்டு மாதங்க காலத்திற்கு பெண் அல்லது பிள்ளையினுடைய திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கும்போது இந்த ஏழாம் இட பொருத்தத்தை அதிக ஜாக்கிரதையாக கணித்து பார்த்து வரனை நிச்சயிப்பது அவசியங்க. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி இடையே சிறு சிறு வாக்குவாதமும் ஒற்றுமை குறைவும் அதே போல் தாம்பத்தியத்தில் சுக குறைவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. குறிப்பா சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கணவன் சிம்மராசியானால் மனைவிக்கும், மனைவி சிம்மராசியானால் கணவருக்கும் ஆரோக்கிய சற்று பாதிக்கப்படுங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டவசமாக பரிகாரத்திற்கு உட்பட்டதே இந்த தோஷங்க. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதையே கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலகத்தில் உழைப்பு என்பது சிம்மராசனையர்களான உங்களுக்கு அதிகமாகுங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் உயரதிகாரிகளின் நியாயமான போக்கும் அன்றாட பணிகள்ல உற்சாகத்தை அளிக்குங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றத்தையும் சிறு பதவி உயர்வையும் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு முயற்சியில் நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்கு. இருந்தாலும் வெளியூரில் தான் கிடைக்குங்க. வெளிநாட்டு பணிக்கு முயற்சிக்க ஏற்ற ஒரு தருணம் இது. கணவன் மனைவியர் இருவருமே வேலையில் இருப்பி ஒருவருக்கு ஒருவர் இடமாற்றம் ஏற்படுவதால் கணவன் மனைவி தம்பதியினர் தற்காலிகமாக பிரிந்திருக்க நேரிடும். அதனால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. குறிப்பா இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ இந்த தருணங்கள்ல கணவன் மனைவி பிரிந்திருக்க நேரிடும் என்பதையும் கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் உள்ள ராசிக்கு அஷ்டமாதிபதி அதாவது எட்டாம் இடம் குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில சனி ராகு கூட்டு சேர்க்கை நிகழ்கிறதுங்க. வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர் பயணங்களினால் குடும்பத்தை விட்டு அடிக்கடி பிரிந்திருக்க வேண்டி இருக்குங்க. தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பது அவ்வளவு நன்மை தராது. அதற்கு மாறாக விற்பனையில் கடினமான போட்டிகளை தரக்குறைவான செயல்களை சமாளிக்க வேண்டியிருக்கும். கூடுமான வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் அதிக கவனத்தோடு இருங்க. முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அகல கால் வைக்க வேண்டாங்க. இந்த முதலீடுகள் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. சிம்மராசனையர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. சிம்மராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்தவரை ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கும்பம் சனி பகவானுடைய ஆட்சி வீடுங்க. கலைத்துறை அதிபதியான சுக்கிரனும் சனி பகவானும் நட்பு கிரகங்களாகும். நிழல் கிரகமான ராகுவை சனிக்கு சமமான நிழல் கிரகம் ராகுவை சனி சாதகமாக கருதிய பலனை நிர்ணயிக்க வேண்டும் என கூறுகிறது பூரண பாராச்சரியம் எனும் புராதன ஜோதிட நூல்கள். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை ஜென்ம ராசி கேதுவும் அளவோடு நன்மைகளை செய்வாருங்க. பலருக்கு தீர்த்ததல யாத்திரை, மகான்களுடைய தரிசனம் கிடைக்க இருக்கு. அதே போல் திருமணமான கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது சிறு கருத்து வேறுபாடும் வாக்குவாதத்தில் கொண்டு விடக்கூடும். அது திருமண முறிவிற்கு வழிவகுத்துவிடும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டி அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் கவனமாக நடந்து கொள்வது நல்லதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு மேல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராகு சனி சேர்க்கை அரசியல் துணை அன்பர்களுக்கு நன்மை செய்யாது. கட்சி உள்ள தொண்டர் ஒருவரால வீண் அபவாதமும் நற்பெயருக்கு களங்கமும் ஏற்படக்கூடுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இல்லாவிடில் பெரும் பிரச்சனையில் அகப்பட்டு கொள்ள நேரிடும். இத்தருணங்கள்ல கட்சியில் ஆதரவு குறையுங்க. உள்கட்சி பூசல்களினால கட்சியிலிருந்து வெளிப்புறம் வேண்டிய நிபந்தனைகளை ஏற்படுத்துவார் சனி பகவானும் ராகுவும். கூடுமான வரைக்கும் அரசியல் துறையில் இருப்பவர்கள் இத்தருணங்கள்ல யாரை பற்றியும் எதற்காக அவதூறு பறக்க பரபரப்ப வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. இத்தருணங்கள்ல உங்களுடைய அமைதியையும் நிலையையும் பொறுத்தே உங்களுக்கு கூடிய விரைவில் கட்சியில் ஒரு பொறுப்போ அல்லது பதவியோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. சிம்மராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராகு மற்றும் கேதுவை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகளுக்கு சயன காம கலத்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் இரு சக்தி வாய்ந்த கிரகங்களுமே சனி பகவானும் ராகுவும் இணைந்திருப்பதாக மனதில் சபலங்களும் தகாத எண்ணங்களும் ஏற்படக்கூடும் என காளிதாசரின் பிரசித்தி பெற்ற நூல் விவரிக்கிறது. குப்பிரமானவருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது, அவர்களது சொந்த பிரச்சனையில் தலையிடாமல் இருப்பதும் உங்களுக்கு பாதுகாப்பை தருங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல ஈடுபட்டால் நிச்சயம் உங்களுடைய பெயருக்கு அவ பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் வயலில் உழைப்பு கடுமையானதாக இருக்குங்க. விவசாயத்திற்கு தேவையான இடுபொருட்கள் எந்தவித தட்டுப்பாடுமின்றி இருக்கும். விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு உற்சாகத்தை அளிக்குங்க. வருமானம் அதற்கு மனதிற்கு உற்சாகத்தை அளிக்கும், நிறைவையும் அளிக்குங்க. சனி ராகு கூட்டணி உங்களுடைய நெடுங்கால கடன் பிரச்சனைகளை நல்லபடியாக தீர்த்து வைப்பார். நிம்மதி பிறக்கிறது உங்களுடைய மனது. மனது வைத்தால் சேமிப்பதற்கு இடம் இருக்குதுங்க. புதிய விளைநிலம் வாங்கும் யோகம் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிம்மராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலை காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது திருமணமான பெண்மணிகள் கணவருடன் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம். இது கணவருக்கும் பொருந்துங்க. ஏழாம் இடம் கணவன் மனைவி இடையே நிலவும் உறவை தீர்மானிக்கிறது. அந்த ராசியில் ஏற்படும் கடுமையான பாதிப்புகள் பல சிம்ம ராசி பெண்களுக்கு க கருப்பை சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடும் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிடுதுங்க. அதனால் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது அவசியம். திருமண பொருத்தங்கள்ல ஏழாம் இடம் பொருத்தத்தை தீர ஆராய்ந்த பின்னரே வரனை நிச்சயிக்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. இத்தருணங்கள்ல சிம்மராசனியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருநாகேஸ்வரம், காளகஸ்தி, நாகமங்கலா, திருப்பாம்புரம், மங்களகிரி ஆகிய திருத்தலங்களில் ஏதாவது ஒன்றிற்கு சென்று நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.